அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நவம்பர் இருபது, கார்த்திகை நான்கு. இயற்கையில் நம்பிக்கை. இயற்கையின் செயலும் இறைவன் செயலும் ஒன்றே என்று உணர்ந்து அதை முற்றிலும் நம்பியிருப்பேனாக. குடியானவன் ஒருவன் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபடுகிறான். பூமியை திருத்தி அமைக்கிறான். பருவத்தில் விதை விதைக்கிறான். பிறகு அவன் முற்றிலும் இயற்கையை நம்பியிருக்கிறான். மழை, காற்று, வெயில் முதலியன முறையாக அமைய வேண்டும் என்று வழுத்துகிறான். இயற்கையில் வைக்கும் நம்பிக்கையும் தெய்வத்திடம் வைக்கும் நம்பிக்கையும் ஒன்றேயாம். ஆரா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். திருக்குறள். இயற்கையில் நம்பிக்கை. இயற்கை மீது நமக்கு நம்பிக்கை வரணும். ஏன் அப்படின்னா, நாம வாழ்வது இருப்பதே இயற்கையில தான். நாம எத்தனையோ இந்த நவீன கால வாழ்க்கைக்கு பழகி போயிட்ட நாம பல விதங்கள்ல இயற்கையை பாழ்படுத்துகிறோம். ஆனா நம்முடைய முன்னோர்களுடைய போக்கு அது இல்லை. இயற்கையை இறைவனின் சொரூபமாக பார்த்து அந்த தெய்வீகத்தை மதித்து புனிதத்தை கெடுக்காத வகையிலே இயற்கையை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். பாழ்படுத்தாது பயன்படுத்து, இதுதான் இயற்கையை குறித்து நம்முடைய மனப்பான்மையா இருக்கணும். அதற்கு அது இறைவனின் தோற்றம், வெளிப்ப வெளிப்பாடு என்பதை தெரிந்து கொள்ளுவது அவசியம். அதனால நாம வந்து இயற்கை மீது நம்பிக்கையோடு இருக்கணும். அது நமக்கு நலன் செய்யும். ஆனா நாம பண்ணக்கூடிய தவறுகள், குற்றங்கள், கேடுகள், இதற்கு தண்டனையா இயற்கை சில சமயங்கள்ல இந்த மாதிரி பூகம்பம், புயல், காட்டுத்தீ, அதிக மழை அல்லது தேவையான அளவு மழை பெய்யாதிருத்தல், இப்படி பஞ்சம், இப்படி பல வகைகள்ல கொடுத்து நம்மளை கஷ்டப்படுத்துவா. அதனால இயற்கை தாய் அப்படி நம்மை கஷ்டப்படுத்துவாள். அதனால நாம வந்து இயற்கையின் சீற்றத்தை தூண்டி விடும்படி அறத்துக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடக்கூடாது. அந்த இயற்கையின் புனிதத்தை கெடுக்கக்கூடிய காரியங்களில் ஈடுபடக்கூடாது. அதுக்கு நாம என்ன செய்யணும்? முதல்ல இயற்கையின் மீது நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். என்ன நம்பிக்கை? இயற்கை என்னை காப்பதற்காக இறைவன் படைத்தது. இறைவனே இந்த இயற்கையாய் வந்து அதன் மூலம் என்னை சுற்றி சூழ்ந்து இருந்து என்னை காத்து வருகிறான். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். இன்னைக்கு ரொம்ப அது அவசியம். டெல்லியில, எங்க தமிழ்நாட்டுல சென்னையிலும் சரி, இந்த காசு காற்று உன்னுடைய மாசுபாடு ரொம்ப போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்படி இயற்கையை பாழ்படுத்திட்டா அப்புறம் நம்ம எங்க சுவாசிக்கிறது? நல்ல காற்று எப்படி கிடைக்கும்? அதனால தேவையில்லாத அளவுக்கு இந்த புகைகளை கக்கக்கூடிய வாகனங்களை நம்ம ரொம்ப அளவுக்கு அதிகமா பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால சுற்றுச்சூழலே இன்று மாசாகிவிட்டது. அதெல்லாம் தவிர்க்கணும்னா நம்ம இயற்கையை நம்பி அதன் புனிதத்தை போற்றி வழிபட்டு பயன்படுத்தணும். என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சுவாமிஜி. இயற்கையின் செயலும் இறைவனின் செயலும் ஒன்றே என்று உணர்ந்து அதை முற்றிலும் நம்பியிருப்பேனாக. இயற்கையை முற்றிலும் நம்பி இருக்க வேண்டும். அதற்கு அடிப்படையா நமக்கு என்ன ஒரு அறிவு ஏற்பட்டிருக்கணும்? இயற்கையின் செயலும் இறைவனின் செயலும் ஒன்றே, அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் முதல்ல சொன்னபடி இந்த உடல் வாழ்க்கைக்கு ஏற்றபடி இந்த உலகத்தை நமக்கு இறைவன் படைத்து கொடுத்திருக்கிறார். தனு கரணம் புவனம். தனு என்பது இந்த அன்னமயமான உடல், கரணம் என்பது உள்ளிருக்கக்கூடிய மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். இந்த மனமும் உடலும் வாழ்வதற்கு இருப்பிடமாக மூச்சு விடுறதுக்கு காத்து, குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பிடறதுக்கு உணவு, அதை ஜெரிக்கிறதுக்கு அதை வேக வைக்கிறதுக்கு நெருப்பு, ஜெரிக்கிறதுக்கு உடம்புக்குள்ளேயும் நெருப்பு, இவ்வளவும் சாப்பிட்டு நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்தை இயற்கையை படைச்சு கடவுள் கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதை நான் புரிந்து கொண்டு இயற்கையின் செயல் இறைவனின் செயலே என்று உணர்ந்து அதை உணர்ந்தப்புறம் என்ன செய்யணும்? இயற்கையை முற்றிலும் நம்பி இருக்க வேண்டும். குடியானவன் ஒருவன் நெற்றி வியர்வை நிலத்தில் விழ பாடுபடுகிறான். சரி, அப்புறம் வேற என்ன செய்யறான்? பூமியை திருத்தி அமைக்கிறான். பூமியை உழுது பயிரிடுகிறான். விதை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மண்ணு நல்லா பொடியாகும்படி புழுதியாகும்படி உழணுமா. இப்ப நாம வந்து எந்திரங்களை கொண்டு உழுகிறோம். அந்த காலத்துல மனுஷனே தான் ரெண்டு மாடுகளை கலப்பையில கட்டி ஏர்ல பூட்டி அவன் உழ வேண்டும். அப்படி இருந்த போது கூட நல்லா உழணும்னு சொன்னாங்க. நல்ல மண் அப்படியே புழுதி பொடியாகணும்னு சொல்லி அப்படி பூமியை திருத்தி அமைக்கிறான். பருவத்தில் விதை விதைக்கிறான். உரிய காலத்தில் விதைக்கணும். விதைக்கிற நேரத்துல தூங்கிட்டா அறுவடை பண்ற நேரத்துல உட்காந்து அழுதுட்டு இருக்க வேண்டியிருக்கும். ஏன்? விளைச்சல் எப்ப ஏற்படும்? முறையா உரிய காலத்துல விதைத்து விட வேண்டும். நம்ம இஷ்டத்துக்கு இருக்க முடியாது. இயற்கையின் போக்கை அனுசரித்து ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லி அப்ப விதைச்சிடணும். அப்புறம் நமக்கு மழை நீர் பாய்ச்சணும், எரு விடணும். அப்புறம் இயற்கையும் மழையும் கொடுக்கும். உரிய காலத்துல அது வளர்ந்து வரும். அப்படி நல்ல கதிர்கள்லாம் பிடிக்கும் போது இந்த அரிசியெல்லாம் அந்த பால் நல்லா இறுகி அரிசி ஆகுது அந்த உமிக்குள்ள. அப்படி பால் நல்லா இறுகி அரிசி உற்பத்தி ஆகும்போது ரொம்ப மழை பெஞ்சு கெட்டு போயிடக்கூடாது. அப்போ தேவைப்படுற நேரத்தை அது பெய்யணும். அறுவடைக்கு கொஞ்சம் முன்னாடி மழை பெஞ்சா அவனுக்கு கஷ்டம். இப்படி எல்லாத்துக்கும் இறைவனை நம்பி இருக்கணும், இயற்கையை நம்பி இருக்கணும். அதை செய், பரவாயில்ல, நீ உழைப்பை உழைத்து இறைவனை நம்பி இரு, அந்த இயற்கை உன்னை கைவிட மாட்டாள். பருவத்தில் விதை விதைக்கிறான். பிறகு அவன் முற்றிலும் இயற்கையை நம்பி இருக்கிறான்.
எப்படி? மழை, காற்று, வெயில் முதலியன முறையாக அமைய வேண்டும் என்று வழுத்துகிறான். இறைவனை வணங்குகிறான். என்ன வழுத்துகிறான்னா போற்றி வணங்குகிறான். மழை எனக்கு நல்லா கிடைக்கணும், போதிய அளவு, மாதம் மும்மாறி பெய்யணும், அப்புறம் காற்றடிக்கணும், வெயில் வேணும், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் அது வளரணும். தண்ணி பாய்ச்சணும், உரம் போடணும், எல்லாம் இருக்கு. அதுக்கு நடுவுல வெயில் கிடைக்கணும். அப்பதான் இலை நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். அந்த விளையக்கூடிய பயிர்களும் காய்கனிகளும் நன்றாக முதிர்ந்து கிடைக்கும். அப்படி இது எல்லாத்துக்கும் இது நம்ம கையில இல்லையே, அதனால இறைவனை தான் எண்ணி வணங்கி இருக்க வேண்டும். இயற்கையில் வைக்கும் நம்பிக்கையும் தெய்வத்திடம் வைக்கும் நம்பிக்கையும் ஒன்றேயாம். இதை தெரிஞ்சுக்கோ. அப்ப இயற்கை தான் தெய்வம். தெய்வம் இயற்கை வடிவில் இருக்கிறது, இயற்கையோடு இல்லை, அதுக்கு அப்பாலும் இருக்கு. ஆனா தெய்வமே இயற்கையாக வந்துள்ளது. இயற்கையில் வைக்கும் நம்பிக்கையும் தெய்வத்திடம் வைக்கும் நம்பிக்கையும் ஒன்றேயாம். சரி, இப்ப நம்ம இயற்கை இயற்கை இயற்கைன்னு போது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மலைகள், நதிகள், மரஞ்செடி கொடிகள் இதெல்லாம் இயற்கைன்னு சொல்றோம். காற்று இதெல்லாம் இயற்கைன்னு சொல்றோம். இது போக மனிதனுக்கு ஒரு இயற்கை உண்டு. இயற்கைங்கிற இந்த இடத்துல இயல்புன்னு சொல்றோம். மனிதனுடைய இயற்கையை இயல்புன்னு சொல்றோம். அந்த இயல்பு நன்றாக பண்படுத்தி மேலானதாக ஆக்கி வச்சிருக்கணும். அது இயற்கை தானே, அதான் என் இயல்பு அப்படின்னு விட்டுறக்கூடாது. என்னுடைய இயல்புல கோபம் வரக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னா, கோபப்பட்டா நாலு பேர் நம்மகிட்ட இருந்து விலகி போயிடுறாங்க, அப்ப நம்ம காரியம் கெட்டு போகிறது, இனிமே நான் வந்து கோவப்பட மாட்டேன் அப்படின்னு தீர்மானம் பண்ணி கோபத்தை விட்டுறது செய்யலாம்ல. அப்ப இயற்கையா அப்படியே விட்டுடுறேங்கிறது கிடையாது. அதாவது வெளியில இருக்கக்கூடிய இயற்கையை கூட நாம நமக்கேற்ற மாதிரி நியாயத்தை மீறாம பயன்படுத்தி கொள்கிறோம். அது போல தன்னையும் பண்படுத்த வேண்டும். தன்னுடைய இயல்புல இருக்கக்கூடிய குறைகளை நீக்கிக் கொண்டு தன்னை மேம்படுத்த வேண்டும். அந்த இயல்பு என்பது என்ன? மனதின் இயல்பு. அதை பற்றி அடுத்து சொல்லுகிறார். நீங்க வந்து சுற்றி இருக்கக்கூடிய இந்த இயற்கையை எப்படி பயன்படுத்தணும்னு புரிந்து கொண்டது மட்டும் போதாது, அது ரொம்ப அவசியம். அடுத்து உங்களுடைய இயல்பை புரிந்து கொள்ளுங்கள்னு சொல்லி அதற்கேற்ற குறள் ஒன்றை கொடுக்கிறார் சுவாமிஜி. ஆறா இயற்கை அவா நீ பின். மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கு? அவன் மனுஷ பிறவியா இருக்கான் இல்லையா? தன்னுடைய தெய்வத்தன்மை இன்னும் தெரிந்து கொள்ளவில்லை. அதனால தன்னை ஒரு மனிதன் என்று நினைத்து கொண்டு இந்த உடலோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டு தான் இவ்வளவுதான் நினைச்சிட்டதுனால அவன்கிட்ட ஒரு குறை இருக்கிறது. என்ன குறை? எனக்கு இருக்கிறது போதல, கிடைச்சது போதல, இன்னும் வேணும் அப்படின்னு ஒரு குறை உணர்வோடு இருக்கான். அதான் அந்த குறை. உண்மையில எல்லாம் அவன்கிட்ட இருக்குங்கிற திருப்தி வரணும். அந்த திருப்தி நிறைவு ஏற்படவில்லை. தான் ஆத்மஸ்வரூபம் என்பதை தெரிந்து கொண்டால் அந்த நிறைவு வந்துவிடும். அவனோ அதிருப்தியில் இருக்கின்றான். அதனால என்ன ஆயிடுது? ஆசை எப்போதும் இருக்கிறது. சரி, அந்த ஆசையுடைய தன்மை எப்படி இருக்கு, அதை நிறைவேற்றி விடுவோமே அப்படின்னு சொன்னா அது கேட்கிற பொருளை கொடுத்தா அது போய்விடாது, திரும்ப வரும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. எப்படி அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிற விறகுல எண்ணெயை ஊத்தி அதை அணைக்க முடியாதோ, எண்ணெயும் திரவமா தான் இருக்கு, அதை அணைச்சிருமே என்ன இல்ல, அது இன்னும் எரிய உதவும். அது மாதிரி இந்த ஆசையை, உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆசையை அது கேட்பதை கொடுத்து அனுபவிக்க விடுவதன் மூலம் திருப்திப்படுத்த முடியாது. அதனால ஆசையை என்ன சொல்றார் வள்ளுவர்? ஆறாய் இயற்கை அவா. ஆறுதல்னா என்ன? இந்த இந்த வல்லின ரகரம் இல்ல, இடை இடையின ரகரம். ஆறுதல்னா என்ன? மனமாற சொல்றேன் அப்படிங்கிறோம். அது ஆறுதல்னு நம்ம பயன்படுத்துறது இல்ல, சில வடிவங்களை அதை பயன்படுத்திக்கிறோம். மனமாற, ஆற அப்படிங்கிறோம். அங்க ஆறன்னு என்ன? முற்றிலும் ஏற்று அமைதி பெறுகிற, மனமாற சொல்றேன், இதை நான் புரிந்து கொண்டு விட்டேன், என் மனது ஏற்றுக்கொண்டு விட்டது, அமைதி வந்து விட்டது, அப்ப நான் மனமாற சொல்றேன்னு சொல்றோம். ஆனா இந்த ஆசை வந்து அப்படி ஏற்று அமைதி ஆவதில்லை. அதனால அது ஆறா இயற்கை அவா, திருப்தி பெறாத, நிறைவேறாத, என்ன நிறைவேறினாலும் மனசுல அமைதி போதும் என்கிற எண்ணம் வராத அப்படிப்பட்ட ஆறா இயற்கை அவா. ஆசையினுடைய தன்மையை அழகாக சொல்லுகிறார். இது ஒருபோதும் அது கேட்பதை கொடுப்பதனால் திருப்தி அடைந்து விட போவதில்லை. அப்படிப்பட்ட ஆசையை நீ பின், அப்ப என்ன செய்யறது? கொடுக்க கொடுக்க இது மேலும் மேலும் வாங்கி கொண்டு, விறகு போட்டா தீ அதை மேலும் மேலும் எரிச்சு இன்னும் கொண்டா இன்னும் கொண்டா தானே கேக்குது. அது மாதிரி ஆசையை நிறைவேற்றினா இன்னொரு தரம் நிறைவேற்றுங்கும், சரி நிறைவேற்றினா இன்னொரு தரம் கேட்கும், அது அடங்கவே அடங்காது. அப்ப என்ன செய்யணும்னா விட்டுரு ஒரேடியா அந்த ஆசையை, அதை வச்சுக்கிட்டு எதுக்கு இது தொந்தரவு படுத்திக்கிட்டு விட்டுரு, அது நம்மை தொந்தரவு படுத்த அனுமதிக்க வேண்டாம், ஆசையவே விட்டு விடுங்கிறாங்க. ஆறா இயற்கை அவா நீ பின், அப்படி ஆசையை விட்டு விட்டால் அந்நிலையே, அந்த ஆசை அற்ற நிலையே, பூரண வைராக்கியமே, உலகத்தில் இன்பம் ஏதுமில்லை, எனவே எனக்கு உலகப் பொருட்கள் வேண்டாம் என்ற உறுதியான பற்றற்ற ஆசையற்ற அந்த நிலையே என்ன தரும் உனக்கு? பேரா இயற்கை தரும். பேர்ந்து போறது, பேர்த்து எடுத்தல் அப்படின்னா என்ன? ஒரு இடத்துல நல்லா புதைந்து பற்றி கொண்டிருக்கிற ஒன்றை கஷ்டப்பட்டு தோண்டி எடுத்து அதை நீக்குவது, அதுதான் பேர்த்தெடுத்தல். இப்போ நமக்கு ஆசை நீங்கிவிட்டால் வரக்கூடிய அமைதி எப்படிப்பட்டது? அதை உன் உள்ளத்திலிருந்து யாரும் பேர்த்து எடுத்து தூர போட்டு விட முடியாது. அந்த அமைதி உனக்கே உரியதாக உன்னில் இருக்கும். அதுதான் பேரா இயற்கை. அது என்ன பேரா இயற்கை? அத்தகைய அமைதி என்பது உண்மையில் முக்தி நிலை, வாழ்ந்திருக்கும் போதே கிடைக்கின்ற முக்தி நிலை, ஜீவன் முக்தி. அதுதான் பேரா இயற்கை. ஆசையை விட்டால் உன்னை விட்டு நீங்காத அமைதி உனக்கு கிடைத்துவிடும்.
அப்படின்னு சொல்றார். அதனால சுற்றுச்சூழலில் இருக்கக்கூடிய இயற்கையை நம்பி அதன் புனிதத்தை பாதுகாத்து அதை முறையாக பயன்படுத்து, பாழ்படுத்தாதே. இது ஒரு அளவிலே. அடுத்தது உன்னுடைய இயல்புக்கு வந்தால் நீ அதனுடைய கீழான இயல்பாகிய நிறைவேறாத ஒருபோதும் திருப்தி அடையாத ஆசையை துறந்து அமைதியை பெறு. அந்த ஆசையை நீங்க பெற்ற போது வருகிற அமைதி உன்னை விட்டு நீங்காது என்று வள்ளுவர் கூறுகின்றார். அதை சுவாமிஜி நமக்கு இங்கு உணர்த்தியுள்ளார்கள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.